கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் பதினோராவது நாள் அதிகாலை ஜெபத்திற்கு வந்த உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தியான பகுதி ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எண்பத்தி ஏழு, புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எண்பத்தி ஏழு, ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம். இதை நாம் எல்லாரும் மாறி மாறி வாசிக்கலாம். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை.
ஆகையால் கண்காணிக்கிறவன் குற்றஞ்சாட்டப்படாதவனுக்கு ஒரே ம மனைவியை உடைய புருஷனும் ஜாக்கிரதையுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் யோக்கியதனவனும் அந்நியனை உபசரிக்கிறவனும் போதை மார்க்கத்துக்குமாய் இருக்க வேண்டும்.
போதக சமர்த்தனாய் இருக்க வேண்டும்.
போதக சமர்த்தனாய் இருக்க வேண்டும்.
பொறுமையா வாசிங்க. அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாய் இருந்து
தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கமுள்ளவர்களும் கீழ் பண்ணு பண்ணுகிறவனுமாக வேண்டும்.
ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்?
அவன் இருமாப்படைந்து பிசாசடைந்து அக்னியிலே விழாதபடிக்கு நூதன சீசனாய் இருக்கக்கூடாது.
அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனுமாய் இருக்க வேண்டும்.
அந்தப்படியே உதவிக்காரரும் இருநா இருநாக்குள்ளவர்களாகவும் மதுபான பிரியராயும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவராயும் இராமல் நழுக்க நல்லொழுக்கமுள்ளவர்களாயும்
விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும்.
மேலும் இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவராவர்களானால் உதவிக்காரனாக ஊழியம் செய்யலாம்.
அந்தப்படியே ஸ்திரீகளும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் எல்லாவற்றிலேயும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும்.
மேலும் உதவிக்காரனானவர்கள் ஒரே மனைவியுடைய புருஷருமாய் தங்கள் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவருமாய் இருக்க வேண்டும்.
இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள் தங்களுக்கு நல்ல நிலையும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள்.
நான் உங்களிடத்துக்கு சீக்கிரமாய் வருவேன் என்று நம்பியிருக்கிறேன்.
தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது.
அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமாய் யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மேன்மை மேன்மையுள்ளதாக தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் விளங்கப்பட்டார்.
தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவரா என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். அல்லேலூயா. மற்றும் பதினாறு வசனங்கள் இந்த அதிகாரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. இதை நாம் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த அதிகாரத்தில் qualities of servants, God servants, அதாவது சபை போதகருக்கும் உதவி உதவிய ஊழியத்திலே உதவியாக இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் பாஸ்டர், சபையில் இருக்கக்கூடிய மூப்பர், மூத்த விசுவாசிகள், ஊழியம் செய்யக்கூடிய எல்லாருக்கும் என்ன தகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறார். அது எல்லாமே டைரக்டாக ஆன்சர்ஸ் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாவது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். பார்த்தீங்கன்னா டோட்டல் காஸ்பல், முழு சுவிசேஷமும் அந்த ஒரே வசனத்தில் அடங்கியிருக்கு. எல்லாமே புதிய ஏற்பாட்டினுடைய சகலத்தையும் அந்த ஒரே வசனத்தில் பவுல் அழகா ஷார்ட்டாக கொடுத்துருக்கிறாரு. அதில் ஏழு பாயிண்ட் இருக்கு பாருங்க. அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. அது மேன்மை உள்ளது. ஃபர்ஸ்ட் சுவிசேஷம் என்பது மேன்மை உள்ளது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது காரியம், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். மூன்றாவது, ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். நாலு, தேவ தூதர்களால் காணப்பட்டார். ஐந்து, புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார். ஆறு, உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். அடுத்து ஏழாவது, மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். ஏழுமே அல்ல சம்பவம். இது ஒரே வசனத்துல எல்லாமே அடங்கிருது. சரி, இன்னைக்கு நாம தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம எடுத்துக்கொள்ள போகிறோம். விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். விசுவாசத்தின் ரகசியம் அப்படின்னா என்ன? இன்னைக்கு ரகசியத்தை உடைக்க போறோம். ரகசியம்னாலே யாருக்கும் சொல்லக்கூடாது. ஆனா பைபிள்ல எந்த ரகசியமும் இல்லை. எல்லாத்தையும் சம்பவித்தவைகளையும் சம்பவிக்கிறவைகளையும் சம்பவிக்க போகிற எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லிட்டார். வெளிப்படுத்தின விசேஷத்துல எல்லாத்தையும் சொல்லிட்டார். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ண முடியல, யாராலும் முடியல. அந்த மாதிரி எந்த ரகசியமும் கிடையாது. இங்கே விசுவாசத்தின் ரகசியம் அப்படின்னு சொல்லி பவுல் எதை குறித்து சொல்லுகிறார், அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதே அதிகாரத்திலே ஆன்சர் இருக்கு. பதினாறாம் வசனத்துல இருக்கு, தேவ பக்திக்குரிய ரகசியமானது. அதுதான் தேவ பக்திக்குரிய ரகசியமானது மகா மேன்மை உள்ளது. ஆண்டவருடைய ரகசியம் வந்து ரொம்ப மேன்மையான ஒரு ரகசியம். அல்லேலூயா. அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, வாசிங்க.
எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பத்து பதினொன்று. எபேசியர் மூன்று பத்து பதினொன்று.
உன்னதங்களிலுள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அந்தந்த ஞானமானது
ஆ ஆ ம் அனந்த ஞானமானது
அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருந்த ரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாக காண்பிக்கிறதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ம் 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 ஆ ம் ம் சரி பாருங்க, போதும்.
அவரை
இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருக்கிற ரகசியம். அல்லேலூயா. எல்லா ரகசியத்துக்கும் ஓப்பனர். நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கினா ஓப்பனர் பண்றோம்ல, ஓப்பனர் இல்லைன்னா அதை என்ன பண்ண முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆதி காலங்கள் முதல் கடைசி காலம் வரைக்கும் புதைந்திருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களையும் யார் ஓப்பன் பண்றா? இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவை கொண்டு என்ன பண்றார் தேவன்? எல்லா ரகசியங்களையும் ஓப்பன் பண்றார். சரி, ஓப்பன் பண்ணி அதை யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா சபையில் உள்ள போதகர்களுக்கு கொடுக்கிறார், சுவிசேஷகர்களுக்கு கொடுக்கிறார், தீர்க்கதரிசிகள், சொல்லப்போனா தேவனுடைய பரிசுத்தவான்களுக்கு அதை கொடுக்கிறார். அந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பவுல் சொல்றார். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ ரகசியங்கள் உலகத்துல மறைஞ்சு கிடக்குது. ஆதி காலங்கள் முதல் இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களையும் பைபிள் தான் இன்னைக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய லா, சட்ட திட்டங்கள், நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே, புதைபொருள் ஆராய்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா பைபிளை தான் அப்படியே அவங்க ரெஃப்ளெக்ட் பண்றாங்க. பைபிள் என்ன சொல்லியிருக்கிறோ, சொல்லி என்ன என்னென்ன காரியங்களை சொல்லியிருக்கிறாரோ அதைத்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா அது அப்படியே ஒத்து போகுது. உலகத்தில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே பைபிளில் சொல்லப்பட்ட காரியத்துக்கு அப்படியே நூறு சதவீதம் ஒத்து போகுது. அதான் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவை கொண்டுதான் எல்லா ரகசியங்களையும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அது எங்க வெளிப்படுத்து, அதான் ரொம்ப முக்கியமான காரியம். அதான் பத்தாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் எல்லா ரகசியங்களையும் அவர் வெளிப்படுத்தக்கூடிய சேனல், அவர் வச்சிருக்கிற YouTube சேனல் என்ன அப்படின்னா சர்ச். அல்லேலூயா. சபையின் மூலமாக அதைத்தான் என்ன பண்றார், அனந்த ஞானமாய் வெளிப்படுத்துகிறார். அப்ப சபைக்கு வெளியே சொல்லப்படுகிற சில காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாம் சரி என்று ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஆத்தும பாரம் உள்ள அந்த தேவ தாசர்களுக்கு, தேவ ஊழியர்களுக்கு தான் ரகசியத்தை சொல்வார். இப்போ போன ஒரு சபைக்கு ப்ரோக்ராமுக்கு போயிருந்தோம். அங்கே போய் செய்தி கொடுத்துட்டு இறங்கின உடனே பக்கத்தில் இருந்த ஊழியக்கார் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு ஆழமான கருத்துக்களை ரொம்ப எளிமையாக சொல்லி தாருங்களேன், போன முறை எங்கள் சபைக்கு ஒரு சுவிசேஷகரை கூப்பிட்டுருந்தோம், தாறுமாறா பேசி சபையை கெடுத்து விட்டாரு, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்ப இந்த சுவிசேஷகர்கள் எல்லாரையும் நான் குறை சொல்லலை. நம்ம குறை சொல்வதற்கு நமக்கு அவ்வளோ பெரிய பாத்திரவான்கள் அல்ல. ஏனென்றால் அவங்க இடம் விட்டு இடமாக அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சபை கிடையாது, ஆத்துமாக்கள் கிடையாது. ஆத்துமாக்களுடைய பாரம் யாருக்கு இருக்குதோ அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க குடும்பத்தில் எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற வார்த்தை என்ன, அவங்கள என்ன வார்த்தை சொன்னா அவங்கள தேற்றி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அந்த சபை நடத்துகிற ஊழியர்களுக்கு தான், மூப்பர்களுக்கு தான், ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் தெரியும். அப்ப சபை மூலமாக தேவன் அனந்த ஞானத்தை, அவருடைய அனந்த ஞானம்னா முடிவில்லாத, ஆதியும் அந்தமும் இல்லாததுதான் அனந்த ஞானம். அவருடைய ஞானத்திற்கு அளவே இல்லை. அவருடைய மைண்டெல்லாம் பார்த்தோம்னா யாராலையும் சிந்திக்க முடியாது, கிரகிக்க முடியாத காரியங்களை செய்யக்கூடியவர் ஆண்டவருடைய காரியம். அந்த மாதிரி அனந்த ஞானத்தை சபைக்கு தான் அவர் வெளிப்படுத்துகிறார். எதையுமே ஆண்டவர் ரகசியமாக வைக்கிறதில்லை. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்தந்த காலத்துக்கு தேவையான விஷயத்தை அவர் எல்லா காலத்திற்கும் ஏற்றவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அதனால முக்காலங்களுக்கும் தேவையான காரியங்களை சபை மூலமாக அவ்வப்போது அவர் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க. ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்னு.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ஆ ஆ
நாம் எல்லாரும் நித்திரையடையவில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும்போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஆ ம் ஆ ஆ ஆ நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். ஒரு இமை பொழுதுல, சொடக்கு போடுற ஒரு செகண்ட்ல, பக்கத்துல ஸ்டீஃபன் பிரதரை பார்த்தா இருக்க மாட்டார், டக்குன்னு பறந்து போயிடுவார். உங்களையும் என்னையும் பார்த்தா இருக்க மாட்டாங்க. சேர்லாம் பார்த்தீங்கன்னா காலியா இருக்கும், மைக் அப்படியே அந்த இடத்துல நிற்கும், நான் அப்படியே என்ன பண்ணிடுவேன், ஆண்டவர் சமூகத்துல போயிடுவேன். அப்ப அந்த மாதிரி ஒரு இமை பொழுதுல, ஒரு செகண்ட்ல, அந்த ஒரு செகண்ட் எப்பந்தான் தெரியல, அந்த ஒரு செகண்டுக்காக தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், காத்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் விசுவாசத்தின் ரகசியம். இது யாராவது சொன்னா என்ன பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனால் நாம் அதை விசுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்குரிய அந்த ரகசியம். அந்த விசுவாசத்தின் ரகசியத்துக்காக தான் நாம் என்ன பண்றோம், இவ்வளவு நாள் போராடி கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, மறுரூப மலையில பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் ஆண்டவர் என்ன பண்றார், அழைத்துட்டு போறார். போயிட்டு அங்க இருக்கிற எல்லா தரிசனங்களையும் பார்த்துட்டு கீழே வந்து சொல்றாரு, இதை ஒருவருக்கும் நீங்க என்ன பண்ணாதீங்க, யாருக்கும் சொல்லக்கூடாது, இதை ரகசியமா நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த ரகசியமா இருந்துச்சா? அது பைபிள் எழுதி வச்சுட்டாங்க.
என்ன இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றாங்க? அதை வாசிக்கிறாங்க, அதை தியானிக்கிறாங்க. நிறைய பேர் காரியத்தை இது யாருக்கும் சொல்லாத, ரகசியமா வச்சுக்கோ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரு. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாட்சி ஏற்ற வேளையில, அதாவது அதற்குன்னு ஒரு நேரம் வரும், அதை விசுவாசிப்பதற்குன்னு ஒரு காலம் வரும், அதை ஏற்றுக்கொள்வதற்குன்னு இருதயத்துல ஒரு பக்குவம் வரும். அந்த நேரத்துல தான் அந்த ரகசியம் என்ன ஆகும்? செல்லுபடியாகும், அதற்குரிய மதிப்பு விளங்கும். அதனால ரகசியம் எல்லா நேரத்திலும் ரகசியமாகவே இருக்காது. அது ஒரு நாளைக்கு வெளியரங்கமாகும். அது எந்த நேரம் என்பது தான் நம்ம என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும். சரி, அடுத்து ஒரு காரியத்தை வாசிங்க. இதெல்லாமே நம்ம வேதத்துல பார்க்கக்கூடிய ரகசியம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில எப்படி ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், பிரதமர் அவங்கெல்லாம் பதவி பிரமாணம் செய்யும்போது சொல்லுவாங்க ரகசிய காப்பு பிரமாணம். அந்த பதவி பிரமாணத்துக்கு பேர் என்னது? ரகசிய காப்பு பிரமாணம். அப்ப தேசத்தினுடைய அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன பண்ணணும்? அவங்க ரகசியமா வச்சுக்கணும். அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா ஃபைலும் தெரியும், எல்லாமே அவங்களுக்கு ஓப்பனா தெரியும். அப்ப எதிரி நாட்டுகளுக்கோ இல்லை அண்டை நாடுகளுக்கோ அந்த ரகசியத்தை என்ன பண்ணக்கூடாது, அவங்க வெளியிட்டக்கூடாது. அதெல்லாம் ரகசிய காப்பு பிரமாணத்துல அவங்க என்ன பண்ணணும், உறுதிமொழி ஏற்று கையெழுத்து போட்டு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பதவி ஏற்பாங்க. அந்த மாதிரி நாம சில காரியத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அதை தான் பார்க்க போறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான்.
ஆ ஆ ஆ மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான். எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் ஓட்டவாயா இருப்பாங்க, எதுவுமே தங்காது. என்னென்ன இருக்கோ என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே அள்ளி தூட்டிட்டு எதையுமே மனசுல வைக்க தெரியாது. மனசுல தங்க, அது பேதைன்னு சொல்றதா இல்ல வெகுளித்தனம் சொல்றதா இல்ல அறியாமைன்னு சொல்றதா தெரியல. ஆனா இது வந்து டேஞ்சர். அதுக்கு என்ன சொல்லியிருக்கு? மூடன். அல்லேலூயா. மூடன் உள்ளத்தில் உள்ளது எல்லாம் மனசுல எதுவுமே தங்காம என்ன பண்ணிடுறான், அவன் அப்படியே அள்ளி கொட்டிடுறான். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, ஞானியோ காரியத்தை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். பின்னுக்கு அடக்கி வைக்கிறான் அப்படின்னா ஏற்ற வேலை வரும்போது அதற்குன்னு ஒரு நேரம் இருக்கும், அதற்குன்னு ஒரு ஒரு சூழ்நிலை ஆண்டவர் ஏற்படுத்துவார். அது வரைக்கும் அடக்கி இருக்கணும். அதுதான் நிறைய பேருக்கு முடியாது. அடக்கி வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அப்படியே பொங்கிடுவாங்க. அல்லேலூயா. இப்போ நான் மதுரைக்கு போயிட்டு வந்தேன். இங்க ஜெபம் பண்ணும் போதே எனக்கு வந்து சேம் டே ரிட்டர்ன் ஆகணும்னு சொல்லி சில வசனத்தினாலே ஆண்டவர் எனக்கு உறுதிப்படுத்தினார். இதை நான் என் மனைவிட்ட சொன்னா என்ன ஆகும், பிள்ளைங்கிட்ட சொன்னா என்ன ஆகும்? இவங்க எல்லாம் பெட்ஷீட்டு, எனக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸு, தலவாணி எல்லாம் எடுத்து கார்ல ஏத்திட்டாங்க, அப்பா தங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனா எனக்கு திட்டமாயிருச்சு, எப்படியாவது அதிகாலையில ஆண்டவர் சமூகத்துல வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப சில காரியங்களை அடக்கி வைக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இன்னும் நான் வரேன், நான் இப்படி குடும்பங்களுக்கு தேவையான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரி, அடுத்து நீங்க வாசிங்க.
ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
அப்பொழுது அவன், உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான்.
ஆ ஆ ம் ஆ
அதற்கு எசேக்கியா, என் வீட்டிலுள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள்.
எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷங்களில்
என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்றான்.
அவர்களுக்கு காண்பியாத ஒரு பொருளும் இல்லை அப்படின்ட்டான். டாய்லெட் முத கொண்டு திறந்து காமிச்சிட்டான். பாரு, எங்க அரண்மனையில் உள்ள டாய்லெட் எப்படி இருக்கு, பளபளன்னு இருக்கு, டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம், வெங்கலமா வார்த்திருக்கிறோம். இவன் உடம்பு சரியில்லாம இருந்தா இவனை சுகமாக்கினார் ஆண்டவர். அதை விசாரிப்பது எசேக்கியா, அவனை விசாரிப்பதற்காக பக்கத்து ஒரு பாபிலோன் ராஜா சில பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறான். இவன் வெளியூர்காரங்க புதுசா யாரோ வந்திருக்காங்க சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், தன்னுடைய வீட்டில் உள்ள அரண்மனையில் உள்ள ஆலயத்தில் உள்ள சகல பொக்கிஷங்களையும் எல்லா பொக்கிஷங்களையும் என்ன பண்ணிட்டான், அவங்களுக்கு திறந்து காமிச்சிட்டான். வந்தவங்களுக்கு ஏதோ அவங்க கிஃப்ட் கொடுக்குறாங்களா, ஒரு டீ காப்பி கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்கள அனுப்பிச்சு விடாம இவன் தன்னுடைய சகலத்தையும் பண்ண மாட்டான், எதையும் ஒளித்து வைக்காமல் எதையும் ரகசியமாக. இதான் ரகசிய காப்பு பிரமாணம். யுத்த சாலையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் முதற்கொண்டு காமிக்கிறான். அப்ப அது எதுக்கு? அது தேவையில்லை. நம்மளுடைய அரசாங்கம் நமக்குரிய பாதுகாப்பு, அதை வந்து பாபிலோனியர்கள் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை எல்லாத்தையும் திறந்து காமிச்ச உடனே ஏசாயா வந்து அவங்க யாரு, அவங்கள்ட்ட என்ன பண்ண, என்ன பேசுன, என்னத்தை காமிச்ச அப்படின்னு உடனே பதில் சொல்றான், எல்லாத்தையும் காமிச்சிட்டேன், எதையுமே ஒளித்து வைக்கவில்லை. அப்ப இதுல வந்து அவனுக்கு அவனுக்கு பிரச்சனை ஆகுது. அவன் நல்ல ஒரு தேவ மனுஷன், அவன் ஒரு பேதமையா இருந்தான். பேதமையா வந்து என்ன பண்ணா எல்லாத்தையும் காமிச்சான் பாருங்க, அதோட ஃபுல் ஸ்டாப். அதுக்கப்புறம் தான் பாபிலோனுக்கு அடிமையாகக்கூடிய அஸ்திபாரமே எசேக்கியாவுடைய காலத்துல தான் போடப்படுது. அல்லேலூயா. அப்ப இதை வந்து நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்வது? சில அதாவது அவன் அரண்மனையையும் பொக்கிஷங்களையும் புதையல்களையும் திறந்து காண்பித்தது எதற்கு ஒப்பனையா இருக்கப்படுறது அப்படின்னா, ஆவிக்குரிய சில விஷயங்கள். அதாவது யோசேப்புடைய நீங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவன் சொப்பனம் கண்டான். அவன் சொப்பனம் கண்டது என்ன? எல்லாருமே அப்பா அம்மா முதற்கொண்டு என் கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, என் காலில் வந்து விழுவாங்க. எல்லாருடைய அரிக்கட்டுகளும் கீழே விழுந்திருக்கு, என்னுடைய அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நிக்குது அப்படின்னா. அதை சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, சகோதரமார்கள் ஒரு பெரிய சலசலப்பாயிருச்சு. அப்பாவே யாக்கோபை திட்டுறார், என்ன நீ இப்படி சொல்ற, நானும் உன் காலில் விழுகணுமோ அப்படின்னு அவர் பேசினார். எப்ப அந்த சொப்பனத்தை சொன்னானோ அன்னையில இருந்து என்ன பண்ணாங்க, சகோதரமார்கள் அவனை பகைக்க ஆரம்பித்தார்கள். அப்ப அது சரித்திரம், அது வந்து அவன் பாடுபட வேண்டியது, இது அவசியம். ஆனால் அதனுடைய அஸ்திபாரம் எங்கே, அவன் பாடுபட வேண்டிய அஸ்திபாரம் எங்கே அப்படின்னா இந்த சொப்பனம் தான். அப்ப சில ஆவிக்குரிய ரகசியங்களை நாம் என்ன பண்ணக்கூடாது, யாருக்குமே சொல்லக்கூடாது. அது ஒரு காலம் வரும், அது மனைவியா இருக்கட்டும் அல்லது பாஸ்டரா கூட இருக்கட்டும் அல்லது குடும்பமாக இருக்கட்டும், யாரிடத்திலும் ஆவிக்குரிய ரகசியங்களை நான் சொல்றேன். குடும்பத்தில் உள்ள நிர்வாகமோ குடும்பத்தில் உள்ள காரியமோ இல்லை, அதெல்லாம் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசின்னு ஆலோசனை பண்ணணும். இப்ப நான் வந்து சொன்னேன், நான் வந்து அதை தங்க மாட்டேன், நான் வந்துடுவேன்ற ரகசியத்தை நான் வந்து வீட்டில் சொல்லலை. அப்புறம் மறுநாள் அதிகாலை வந்தோடனே பிரசங்கத்துக்கு முன்னாடியே அதுக்குரிய ரகசியத்தை நான் சொன்னேன், ஏன் நான் தங்கலை. அப்போ அவங்க புரிந்து கொண்டாங்க, தேவனால் நடந்த காரியம். அப்போ தேவனால் நடந்த காரியத்தை நான் எப்படி தடை செய்ய முடியும் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்துல பிரச்சனை வராது. அப்ப சில ஆவிக்குரிய ரகசியங்களை, தேவனால் வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை நாம் என்ன என்று கிரகித்து நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு அப்புறம்தான், அதனுடைய தாற்பயம் அதனுடைய ஆழம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு அதை சொல்லணும். அதுல யோசேப்பு வந்து அது சின்ன பையன், அது வந்து விளையாட்டு பையன், அவனுக்கு வந்து அது தெரியல, அவன் பார்த்ததை அப்படியே சொல்லிட்டான். அதனால சில, அதாவது ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவில சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அது நமக்கே என்னன்னு தெரியாது. அந்த காலம் வருகிற வரைக்கும். இப்ப எகிப்துல வந்து அந்த எல்லா சகோதரமார்களும் யாக்கோபும் அவன் காலில் விழுந்து அவன்கிட்ட அந்த அந்த கோதுமைகளையும் களஞ்சியத்தையும் அந்த பஞ்ச காலத்துல வாங்கும்போது இவன் அந்த சொப்பனத்தை சொல்லியிருந்தானே எவ்வளவு மகிமையா இருந்திருக்கும், அது எப்படி ஒரு காரியமா இருந்திருக்கும். ஆனா அது என்ன பண்ணிட்டான், முன்னக்கூட்டியே சொல்லிட்டான். அதனால அவனுக்கு சில பிரச்சனைகள் வந்தது. அடுத்து வாசிங்க. அடுத்து உங்களுக்கு வாசிக்க டைம்ல நான் உங்களுக்கு சீக்கிரமா சொல்லி முடிக்கிறேன். ஆபிரகாமுடைய காரியத்தை பார்க்கலாம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார், ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று சொல்லி அவனோடு கூட ஆபிரகாம் பேசினார். மோரியா மலையில போய் நீ ஈசாக்கை பலியிடணும். மனைவி பக்கத்துல படுத்திருக்கா, மனைவிட்ட ஒரு வார்த்தையும் சொல்ல, அதிகாலமே எழுந்து எந்திரிச்சு பார்க்கறாரு, பார்த்தா பெட்ஷீட் மட்டும்தான் இருக்கு, ஆபிரகாமை காணோம். அல்லேலூயா. அவர் என்ன பண்ணிட்டாரு, மகனை கூட்டிட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு அவர் போயிட்டார், மனைவிட்ட சொல்லலை. அப்புறம் வேலைக்காரங்க கேட்கறாங்க, அவங்கள்ட்டையும் எதுவும் சொல்லலை, அவங்களும் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டார். மகன் கேட்கறான், எதுக்குப்பா போறோம், மகன்கிட்டையும் சொல்லலை. எந்த காரியத்தையும் அவர் சொல்லவே இல்லை. பிள்ளையாண்டான் மேல் கத்தியை போடுகிற வரைக்கும் அவன் பிள்ளையும் ஏன்னு கேட்கல, இவனும் எதுக்கு கத்தியை போடுறேன்னு சொல்றத சொல்லவே இல்லை. அப்போ கடைசி ஆண்டவர் என்ன பண்றார், பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே. அதுக்கப்புறம் தான் எல்லாமே வெளிப்படுது. அதுதான் விசுவாசத்தின் ரகசியம். அப்ப தேவன் தனக்கு கொடுத்த அந்த கட்டளையை அவன் என்ன பண்றான், ரகசியமாய் பாதுகாத்து கொண்டு அதை கடைசி வரைக்கும் நிறைவேற்றுவதற்கு தன்னை அர்ப்பணித்தான். அதனாலதான் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனானான். அல்லேலூயா. விசுவாசத்தின் ரகசியத்தை பாதுகாத்து கொண்டபடினாலே. அப்ப இவன்கிட்ட எது சொன்னாலும் கரெக்டா செய்வான். இவன் வந்து ஓட்ட வாய் கிடையாது. அப்ப எனக்குரிய காரியத்தை அவன் சரியாய் செய்து முடிப்பான். அப்படின்னாலதான் சகாயன், சிநேகிதன் அப்படிங்கிறார் ஆபிரகாம். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விசுவாசத்தின் ரகசியம். மறுபடியும் நான் சொல்றேன், ஆவிக்குரிய ரகசியங்களை மட்டுமே நீங்கள் என்ன பண்ணணும், ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை யாருக்கும் சொல்லணும் அவசியம், எனக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற குடும்பத்தின் சம்பவங்கள் திரும்ப திரும்ப சொல்றேன். பாஸ்டர் சொல்லிட்டாரு, நான் பொண்டாட்டிட்ட இதை மறைச்சிருவேன், புருஷன்ட்ட இதை மறைச்சிருவேன், பிள்ளைங்க அப்பா அம்மாட்ட அதை மறைச்சிருவேன். நோ, வாய்ப்பே இல்லை.
ஆவிக்குரிய காரியங்கள், சில காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தும் போது அதை முதல்ல நீங்க ஜெபத்துல வைக்கணும். ஒரு காரியத்தை கூட நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். மதுரையில எனக்கு தெரிந்த ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், நல்ல மனுஷன். அவர் என்ன பண்ணார், ரட்சிக்கப்பட்டு அவர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு சபைக்கு போய் நல்லா உற்சாகமா போயிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு சொப்பனம். சொப்பனத்துல பன்றிகள்லாம் வந்துருச்சு. பன்றிகள் வந்தவுடனே பயந்துட்டார். அதை வந்து ஒரு ஒரு மூத்த சகோதரன்ட்ட, ஒரு மூப்பர்கிட்ட சொல்லியிருக்கிறார். ஏய், உனக்கு பன்னி வந்துருச்சா, அப்ப நீ பின்மாற்றமா போயிடுவ, இனி நீ வந்து நிலைச்சு நிக்க மாட்டப்ப அப்படின்னு பட்டார்னு சொல்லிட்டார். அதோடு அவர் அவ்வளவுதான், அடங்கி போயிட்டார். ஐயோ, நம்ம இனி இந்த ஜெபம் பண்றது வேஸ்ட்டு, பைபிள் எப்படினாலும் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், பின்மாறி போக போறோம் அப்படின்னு என்ன பண்ணிட்டார். அன்னைக்கோட அவர் என்ன பண்ணிட்டார், ஆவிக்குரிய வாழ்க்கையை மூடி வச்சுட்டார். அப்போ என்ன நடக்குது நடக்காது அதனுடைய காரியம் என்னன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் அந்த சொப்பனம் கண்ட சாட்சியில பயங்கரமா சபையிலலாம் சொல்லுவாங்க சில பேர். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில சாட்சியில பார்த்தீங்கன்னா பல சபைகளை சொப்பனம் தான் இருக்கும். அப்ப எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலும் பப்ளிக்காவோ தனிப்பட்ட முறையிலோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் கர்த்தர் வெளிப்படுத்துகிற ஆவிக்குரிய ரகசியங்களை நாம் தனித்து ஜெபத்திலே போராடி அதனுடைய ரகசியம் வெளிப்படுகிற வரைக்கும் நாம் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. புரியுதா? சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை ஊக்குவிப்பதற்காக, மற்ற குடும்பங்களை குறித்து, மற்ற நபர்களை குறித்து ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதை சொல்லும் போது கூட ஜெபம் பண்ணி நேரம் எடுத்து பொறுமையாக அவங்களுக்கு இன்டைரக்டாக அவங்களை வளர்த்தி கொண்டு வரக்கூடிய அவர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக, விசுவாசத்திற்கு ஏதுவாகத்தான் அதை சொல்லணும். அது நெகட்டிவா இருந்தா கூட அதை சொல்லுகிற விஷயம் வித்தியாசமா இருக்கணும், அது மறைமுகமாக இருக்கணும். அதனால எதையும் நாம் ரொம்ப கவனமாக இருக்கும். அதுதான் விசுவாசத்தின் ரகசியம். ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியத்தை நாம் ரகசியமாக வைத்துக்கொண்டு ஜெபித்து பொறுமையோட ஏற்ற காலம் வரைக்கும் ஞானியோ காரியத்தை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். அந்த சுபாவம் நமக்குள்ளே வேண்டும். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.